கவுண்டனுக்கு கவுண்டன் உட்கார்ந்து பேசியிருக்கலாம்ல, செங்கோட்டையனுக்கு கொங்கு பெண் கேள்வி! தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் முன்னிலையில் செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கிறார். இந்த நிலையில் பெண் ஒருவர் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. கவுண்டனுக்கு கவுண்டன் உட்கார்ந்து பேசியிருக்கலாம் என அந்த பெண் பேசியிருப்பதை அதிமுகவினர் அதிகமாக ஷேர் செய்து வருகின்றனர். மிக நீண்ட ஆழமான ஆலோசனைக்கு பிறகு தவெகவில் இணைந்துள்ளார் அதிமுக முன்னாள் அமைச்சரும் மிக மூத்த நிர்வாகியுமான செங்கோட்டையன். இது கொங்கு மண்டலத்தில் பலத்த விவாதத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. எம்ஜிஆரால் வெறும் இருபத்தி ஐந்து வயதில் அரசியலுக்கு அழைத்து வரப்பட்டு எம்எல்ஏ ஆக்கப்பட்டவர் ஈரோட்டைச் சேர்ந்த கே ஏ செங்கோட்டையன். அதிமுக வரலாற்றில் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர் என்கிற பெருமை அவருக்கு உண்டு. தற்போதைய சூழலில் கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் மத்தியில் மிக மூத்த சீனியர் என்றால் அது அவர்தான். செங்கோட்டையனை அறியாதவர்களே அதிமுகவில் இல்லை என்று கூட சொல்லலாம். எம்ஜிஆரின் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலம் வரை நிழல் போல அதிமுகவில் இணைந்திருந்தவர். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கட்சியில் பல மாற்றங்கள் நிகழ்ந்தன. அப்போதைய சூழ்நிலையில் தமக்கு கிடைத்த முதல்வர் வாய்ப்பை விட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்து அவரை உயர்த்தியவர்களில் முக்கியமானவர் செங்கோட்டையன். இந்த நிலையில் கடந்த ஒரு வருடமாக எடப்பாடியின் சில முடிவுகள் மீது அவர் மிகுந்த அதிருப்தியில் இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டுமெனில் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோருடன் ஏற்பட்ட பிளவை சரி செய்ய வேண்டும் என்று செங்கோட்டையன் பல தடவை எடப்பாடியிடம் வலியுறுத்தினார். பின்னர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட அவர் சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். இந்த நிலையில் செங்கோட்டையன் குறித்து பெண் ஒருவர் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.